News Time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழகத்தில் நிகழக்கூடிய அரசியல் தொடர்பாக பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தோழர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
சார் இன்றைய தினம் நம்ம எடுத்தோடனே ஒரு சினிமா நடிகையை பற்றி தான் பேச போகிறோம். தமன்னாவுக்கு இடி அதாவது கைது செய்ய இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. அது என்ன கேஸு, என்ன வழக்கு?
அதாவது தமன்னா வந்து பெரிய ஆள். தமன்னாவை என்ன சொல்லுவாங்க, தங்கச்சிலை. அந்த அம்மா வந்து உண்மையிலேயே மும்பையில் ஒரு பெரிய ஜுவல்லரி ஒன்று நடத்துகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் அவங்கவுங்க வந்து ஆர்யா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று நடத்தி அதில் வந்து ரெய்டு நடந்தது.
ஆமாம்,
அது மாதிரி இப்போது தமன்னா வந்து மும்பையில் ஜுவல்லரி, மும்பையே காஸ்ட்லி,
மும்பையில் வீடு வாங்குறதே கஷ்டம்.
அதில் ஜுவல்லரி ஒன்று நடத்துகிறாங்க. இதில் என்ன சிக்கல்னா, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து மதுபான வழக்கில் அவர் சிக்கிறார். மதுபான வழக்கில் அவரோட கூட சிக்கிறவர் வெங்கடேஷ் நாயுடு அப்படின்ற ஒரு டிஸ்டிலரி ஓனர், ரைட்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து மதுபானம் பர்ச்சேஸில் வந்து ஊழல் பண்ணாங்கன்றது தான் குற்றச்சாட்டு. இப்போது இந்த வெங்கடேஷ் நாயுடு வந்து தமன்னாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஒன்றா ஃப்ளைட்டில் போவாங்க வருவாங்க, ரெண்டு பேரும் பர்சனலாகவே க்ளோஸாக இருப்பாங்க. அவர் அந்த க்ளோஸாக இருக்கிற அந்த இதில் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு 300 கிலோ தங்கத்தை வந்து தமன்னா கொடுக்குறாரு.
300 கிலோ.
300 கிலோ தங்கத்துக்கு தங்கம், ரைட்டா? வைரத்துக்கு வைரம் போல இருக்குது.
அந்த 300 கிலோ கொண்டு போயிட்டு கடையை மாற்றுறாங்க இவங்க.
300 கிலோ கொடுத்துருக்காரு. அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அது வந்து ஏதாவது ஒரு ஊழல் பணத்தோட டிரான்சாக்ஷனா, இல்லை இவங்க பண்ண ஊழலோட டிரான்சாக்ஷனா, இல்லை லிக்வராக கொடுத்தா கேஷாக கொடுத்தா ஏதாவது மாட்டிப்போன்னு தங்கமாக கொடுத்தாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியல. இப்போ தமன்னாவை கூப்பிட்டு சம்மன் பண்ணி விசாரிக்க போகிறாங்க. அதில் கன்ஃபார்மாக தமன்னா வந்து கைதாவாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். மற்றும் பத்திரிகையாளர்கள் வட்டாரங்கள்லேயும் ஹைதராபாத்தில் பரபரப்பாக பேசப்படுறது தமன்னாவோட கைது தான். தமன்னா வந்து கைதாகும்போது இருக்கக்கூடிய பரபரப்பு இன்னும் அதிகமாகும். பாகுபலி தமன்னா, ரைட்டா? அந்த தமன்னா வந்து சிறை கம்பிகளுக்கு போவார், பின்னால் போவார் அப்படின்றது தான் இப்போ வரக்கூடிய செய்தி.
ஒருவேளை தமன்னா அரெஸ்ட் ஆகுறாங்கள விசாரணைக்கு போகும்போது இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு பின்னாடி ஜெகன்மோகன் ரெட்டி, நம்ம வெங்கடேஷ் நாயுடு, ஆந்திராவுடைய லிக்வர் ஸ்கேம் இது. அதாவது பாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறது, எக்ஸைஸ் இல்லாமல் விற்கிறது, இதுதான் மேஜர் ஸ்கேமுங்க. அந்த ஸ்கேமு ப்ரைவேட் ஒயின் ஷாப்ஸ் எல்லாமே அங்கே வந்து இந்த ஸ்கேம் தான் பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த ஸ்கேமில் தமன்னா மாற்றுறது என்பது வந்து அதுலேருந்து தமன்னா நினச்சா கூட வெளியில் வர முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் அது. ஸோ இவங்க லாக் பண்ணிவிடுவாங்க. இவங்க வந்து இன்னும் ஒரு நடிகையை தான் வந்து பிஜேபி ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு நடிகையை.
ஓகே.
அந்த நடிகையை மட்டும் போதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து மீனாவை ப்ரமோட் பண்ணுறதுக்கான சிம்டம்ஸ் வந்து ஆரம்பத்தில் தெரிஞ்சுது. இப்போ அதையும் நிறுத்திட்டாங்க. இப்போ தமன்னா வந்து அரெஸ்ட் ஆக போகிறாங்கன்ற ஒரு தகவல் இப்போது மீடியா சர்க்கிளில் வருது. தமன்னா மாட்ட போகிறது நகை வழக்கில், 300 கிலோ நகை வழக்கில் தமன்னா மாட்டப்போகிறார்.
தமிழகத்தில் வந்து காவல்துறைக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பல இடத்துல வந்து காவல்துறை வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு காவல்துறை வந்து ஒருத்தர் வந்து ஜாதி ரீதியாக திட்டக்கூடிய ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன சார் காரணம்? அது எங்கே நடந்தது?
அது கோவையில் நடந்திருக்கு. பேசினவர் வந்து கோவையில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். அவர் வந்து ஒரு ஏசியை பற்றி பேசுகிறாரு.
ம்.
ஏசியை பற்றி பேசும்போது அவருடைய சாதியை சொல்லி நேரடியாக பேசுகிறாரு. அவர் மேலே இன்றைக்கி வரைக்கும் நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கப்படலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சாதி வெறியில் நம்ம சண்முகவேல் படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
ஆல்வின் சுதன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஏற்கனவே ஒரு எஸ்ஐ வெட்டி கொல்லப்பட்டார். இந்த ஆல்வின் சுதன் சரி, சண்முகவேலும் சரி, இப்போ ரீசெண்டாக தென்காசி பக்கத்தில் விசாரணைக்கு போன ஒரு போலீஸை வெட்டியிருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதியினர். அது நம்ம இப்போ வெளியில் சொல்ல முடியாது, வெளியில் சொல்ல விரும்பலை, ரைட்டுங்களா? எப்படி வந்து அவங்க கவினை கொன்னாங்களோ அந்த ஆதிக்க சாதி வெறி தான் வந்து காவல்துறைக்கு எதிரான ஒரு பெரிய சாதி வெறியாக மாறியிருக்கு. காவல்துறையை வந்து ஒரு தலைமுடி அளவு கூட அவங்க மதிக்கலை. அதை அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சீரியஸாக போகுது. அரசாங்கம் வந்து இது சீரியஸாக நடவடிக்கை எடுக்கணும், ரைட்டுங்களா? செத்து போன சண்முகவேல் உண்மையிலேயே பாவம் அப்படி தான் தோணுது.
இப்போ நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம் அடுத்த டிஜிபி யாருன்னு. இப்போ எந்த நிலையில் இருக்குது சார்?
இப்போ வந்து 10 பேர் கொண்ட பட்டியலை வந்து சங்கர் ஜிவால் வந்து அமைச்சிருக்காரு. அதில் வந்து சீமா அகர்வால் முதல் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வரை அப்படி அமைச்சிருக்காங்க. எப்படி டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து ஏடிஜிபி, அவர் எப்படி அந்த பட்டியலில் இடம் பெறுவார் அப்படின்னா, ஐபிஎஸ் நீங்கள் 30 வருஷம் முடிச்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து அந்த பட்டியலுக்குள்ளே வரலாம். டேவிட்சன் வந்து 95 பேட்ச்சு, இவருடைய கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து பல மாநிலங்களில் டிஜிபியாக இருக்காங்க. அதனால் இப்போ டேவிட்சன் வரைக்கும் அமைச்சிருக்காங்க. இந்த பட்டியல் உள்துறையில் இருக்குது. இந்த பட்டியல் வந்து வழக்கம் போல் என்ன பண்ணுவாங்க, யூபி போன்ற மாநிலங்கள்லாம் இந்த மாதிரி பட்டியல் தயாரிக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு டைரெக்டாக டிஜிபி யாருன்னு தீர்மானிச்சுட்டு அறிவிச்சிட்டு போயிடுவாங்க.
அறிவிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம ஒரு ஜீவோ போட்டிருக்கோம். நம்ம மத்திய அரசுக்கு பட்டியல் அமைச்சு மத்திய அரசு அதுலேருந்து செலக்ட் பண்ணி ஒரு 3 பேர் கொண்ட பட்டியலை இறுதி பண்ணி அனுப்புவோம். இப்போ 10 பேரை அனுப்புனா 3 பேரில் 5 பேரை கொண்ட பட்டியலை வந்து இறுதி பண்ணி இவங்க அனுப்புவாங்க. அதுலேருந்து நம்ம வந்து டிஜிபியை தேர்ந்தெடுப்போம். அதுதான் நம்மளோட நடைமுறை. யூபியோட நடைமுறை என்பது வேறு. நம்மளோட நடைமுறையில் அப்படி நடக்கிறதுனால இந்த பட்டியல் அனுப்பப்பட்டிருக்கு, உள்துறை செயலாளருக்கு போயிட்டுருக்கு. இந்த பட்டியலில் யார் யார் இடம்பெறுவா அப்படின்ற செய்தி தான் ஒரு பெரிய செய்தி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது 2 பேர் வந்து இந்த பட்டியலை தாண்டி வராங்க. ஒருத்தர் வந்து அபய்குமார் சிங்கு, இன்னொருத்தர் வந்து வெங்கட்ராமன் ஒருத்தர். இப்போது அபய்குமார் சிங்கா வெங்கட்ராமனா யார் வந்து பொறுப்பு டிஜிபி? இப்போ யூபி ஸ்டைலில் யூபி வந்து டைரெக்டாக போட்டுருவாங்க இவன் லாண்ட் ஆர்டர் டிஜிபியை. இவங்க வந்து பொறுப்பு டிஜிபியாக போடுறாங்க. பொறுப்பு டிஜிபியாக அபய்குமார் சிங் வருவாருன்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ எல்லாருமே சொல்கிறது வந்து நம்ம வெங்கட்ராமனை தான் சொல்கிறாங்க.
ஒரு பக்கம் சந்தீப் ராய் ரத்தோருடைய பேருமே இடம்பெற்றிருந்தது. அது எந்த இடத்துல இருக்குது? அரசு விரும்பணும்ல அந்த இடத்துக்கு வர்றதுக்கு.
ஆமாம், அரசு தான் விரும்புறது தான் வந்து வெங்கட்ராமன் இல்லை அபய்குமார் சிங். சந்தீப் ராய் ரத்தூர் வந்து அவர் பெரிய அளவுக்கு பேரை கெடுத்துக்கிட்டார். இங்கே இருக்கக்கூடிய வாராக்கி மாதிரி ஆட்களோட தண்ணி அடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு நிறைய அளவுக்கு பேரை கெடுத்துக்கிட்டதுனால அவர் வந்து லிஸ்ட்டில் இடம் பெற்றிருக்காரு. ஆனால் டிஜிபியாக தேர்ந்தெடுக்கப்படுற பட்டியலில் அவர் வரல. அதனால தான் அவர் தன்னோட ஃப்ரெண்டை தூண்டி விட்டு டிஜிபி வந்து பட்டியல் தயாரிக்காமலே டிஜிபி வராரு அப்படின்ற மாதிரி ஒரு கேஸை வந்து மதுரை ஹைகோர்ட்டில் போட்டிருக்காரு. அதுவே வந்து தமிழக அரசுக்கு அவர் மேலே பயங்கர கடுப்பு தான். எப்படியோ இப்போ பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையாக நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களில் சந்தீப் ராய் ரத்தோருக்கான வாய்ப்பு என்பது போயிட்டு இப்போது அபய்குமார் சிங்கா வெங்கட்ராமனான்றது தான் இப்போ ரேஸோட latest நிலவரம். அதில் வந்து அபய்குமார் சிங் இல்லை, வெங்கட்ராமன் தான் வருவார்ன்றது இப்போ இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு.
அரசியல் பக்கம் போகும்போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய கூட்டணி அறிவிக்கிறதும், தன்னுடைய கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணுறதுமா போயிட்டு இருக்காங்க. பரபரப்பாக போயிட்டு இருக்கு எல்லா கட்சியுமே. சசிகலா அமைதியாகவே இருக்காங்களே, என்ன காரணம்?
சசிகலா வந்து தன்னோட வியூகங்களை வந்து எப்போவுமே ரகசியமாக வச்சுருப்பாங்க. இப்போ அந்த அம்மாவோட வியூகங்களெல்லாம் வந்து ஓபிஎஸ் மூலமாக அவங்க வெளியே கொண்டு வராங்க. ஓபிஎஸோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து சசிகலாவுடைய மூவ் தான். ஓபிஎஸ்ஸு, அண்ணாமலை, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், இது ஒரு பெரிய ட்ரையோ வந்து ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ இவங்க வந்து சசிகலாவை உள்ளே சேர்க்கணும், ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்க்கணும். இது மூலமாக வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய வெற்றி வாக்கு வித்தியாசம் வந்து வெறும் 3% வாக்குகள் தான் போன சட்டமன்ற தேர்தலில். அதை மீறி வந்து இவங்க அந்த வாக்குகளை வந்து அதிகமாக வெல்லணும் அப்படின்றது இவங்களுடைய ஆப்ரேஷன். போன பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடந்தது. அதில் வந்து Annamalai, OPS, TTV Dhinakaran, doctor Krishnasamy, John Pandian, AC Shanmugam, PMK இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு அணி அமைச்சு அவங்க வந்து ஒரு 11% ஓட்டுகளை வாங்கினாங்க. அதில் மேக்சிமம் 10% கூட சொல்லலாம். 10%மும் வந்து இந்த கட்சிகளுடைய ஓட்டே தவிர பாஜகவுடைய ஓட்டு இல்லவே கிடையாது. ரைட்டுங்களா? இப்போது இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான தலகர்த்தர் யார்? ஓபிஎஸ்ஸு, டிடிவி, சசிகலா. இந்த 3 பேருமே இன்வால்வ் பண்ணாமல் நீங்கள் வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்குகளை உங்களால் வாங்கவே முடியாது. ரைட்டுங்களா? அப்போது அதிமுக தோல்வி அடைவதற்கான ரீசன் என்பது அங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 to 10% வாக்குகள் வந்து சசிகலா ஓபிஎஸ் தலைமையிலான முக்குலத்தோர் வாக்குகள் தான் அங்கே இருக்கக்கூடிய வாக்குகள். அந்த வாக்குகளை வச்சு தான் இப்போ வந்து சசிகலாவுடைய பிளேயருக்கு அதில் வந்து ஓபிஎஸ்ஸை முன்னிறுத்துகிறாங்க. ஓபிஎஸ் ஒரு சைடில் வந்து மனோஜ் பாண்டியன் மூலமாக விஜய்கிட்ட பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைடில் அவர் பிஜேபியோட பிஎல் சந்தோஷ் வந்து வாங்க ஓபிஎஸ் பேசலாம் அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிட்ருக்காரு. இவர் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தேனியிலேயே உட்காந்துருக்காரு. இந்த 2 டயோவும் போயிட்டுருக்கு. இதை மீறி அவங்க சசிகலாவுடைய ஸ்ட்ரென்த்தாக அவங்க நினைக்கிறது வந்து ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ்க்கு என்ன மரியாதை கிடைக்கிது போகுதுன்றதை பொறுத்து தான் சசிகலா தன்னுடைய ஸ்ட்ரென்த்தாக இருக்க நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் கூட வந்து வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, எப்படி செய்வாங்க, எதை செய்வாங்க, எங்கே செய்வாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இந்த விஷயங்கள் தான் வந்து ஒரு பெரிய ஒரு புஷ்ஷாகவே போயிட்டே இருக்குது. இதில் வந்து ஒரு பிரேக்கப் வராமல் இதில் ஒன்றும் வராது. இப்போது ரெண்டு விஷயம் வருது. இப்போ அண்ணாமலை வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு ஒரு செய்தி வருது. ஓபிஎஸும் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு ஒரு செய்தி வருது. ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறார்ன்றது வந்து அதிமுகவை பலவீனப்படுத்தும். ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பித்து திமுகவோட கூட்டணிக்கு போகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோ வந்தால் அது திமுகவை பலப்படுத்தும். அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறார் அப்படின்னா இருக்கிற 100 ஓட்டில் 1000 ஓட்டில் இருக்கிறதும் காணாமல் போயிடும் பிஜேபிக்கு. அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனமாக அமையும். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் பல இடங்களில் 3வது இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. முக்குலத்தோர் வாக்கு என்பது அதிமுக கிடைக்கல. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 4வது இடத்துக்கு தான் வந்திருக்காங்க அதிமுக. அங்கேயும் வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்கல. ஸோ இதெல்லாமே ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக தான் இழுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் சசிகலா வந்து ஒன்று ஓபிஎஸ்ஸை அக்செப்ட் பண்ணுங்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரையுமே அக்செப்ட் பண்ணுங்க எடப்பாடின்னு ஒரு டிமாண்ட் வச்சுருக்காங்க. அந்த டிமாண்ட் இது வரைக்கும் மேக்கப் ஆகலை. அப்படி அந்த டிமாண்டு மேக்கப் ஆகலைன்னா நான் என்னுடைய விஸ்வரூபம் எடுப்பேன் அப்படின்னு இப்போ ராமதாஸ் சொல்கிறார் இல்லையா. தமிழகத்தில் பாமக போராட்டம் நடைபெற்றால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடும் அப்படின்னு ஓப்பனாக எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அறிவிப்புகள் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே காயினாக பெட்டிங்காக வச்சு தான் சசிகலா வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தாலுமே, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பிரேமலதா வந்து ஒரு ஃபோட்டோ வெளியிடுறாங்க. அவங்க வெளியிடல, அவருடைய சகோதரர் வந்து வெளியிடுறாரு. ஜெயலலிதா எப்படி நின்று கை காமிப்பாங்களோ அதே மாதிரி பிரேமலதா கையசைவது போல ஒரு புகைப்படம் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. கேசி வீரமணி சந்திப்புக்கு பிறகு இந்த ஃபோட்டோ வெளியாக இருக்கிறதால ஒருவேளை தேமுதிக அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இன்னும் முடியல.
ம்.
தேமுதிக வந்து திமுக கூட்டணியில் கண்டினியூ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது, அதை மறுக்க முடியாது. அந்த இதுக்கு வந்து விளக்கம் சொல்லியிருக்காங்க பிரேமலதா.
ம்.
இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம், அந்த அம்மா வந்து ஒரு உன்னதமான தலைவி, அவங்களோட நாங்கள் பழகின பழக்கத்தோட ரிசம்பிளன்ஸ் தான் இது, மற்றபடி இதில் ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் இது ஒரு ஒரு மேட்ராகவே போகாது அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். இன்னும் டைம் இருக்குது, எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி காம்பினேஷன் மூவ் ஆகும். தேமுதிக பொறுத்த வரைக்கும் யார் பொட்டி அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த சைடு தான் அவங்க போவாங்க. அதில் ராமதாஸும் சரி, தேமுதிகவும் சரி, எல்லாம் ஒரு பெட்டி அரசியல் தான் அவங்களது. அது எப்படி போகுன்றது தெரியும். இப்போது ராமதாஸ் வந்து அன்புமணி வந்து பொதுக்குழு முடிஞ்ச உடனே வினோபான்னு ஒருத்தர், அவரை வச்சு டெல்லிக்கு போய் தேர்தல் கமிஷனில் மனு கொடுத்துருக்காரு.
ம். ஆமா. ம்.
நாங்கள் தான் உண்மையான பாமகன்னு மனு கொடுத்துருக்காரு. அடுத்து 17ஆம் தேதி பொதுக்குழு கூட்டுறாரு ராமதாஸ். அது முடிஞ்சோடனே அவரும் போய் மனு கொடுப்பார், நாங்கள் தான் உண்மையான பாமக அப்படின்றது. இந்த அப்பா மகன் சண்டையில் என்ன போகும், என்ன வரும், எங்கே நிற்கும், எதுவுமே தெரியாது.
எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. இன்னும் சண்டை போட்டே இருந்தா என்னதான் ஆகுறது கட்சி?
அதுதான் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் என்னென்ன இருக்குன்றத அதோட பெர்முடேஷன் காம்பினேஷன் எங்கே வருவாங்க. இப்போது ராமதாஸ் வந்து திமுகவுக்கு போகிறதா ஒரு ஐடியா வருது, அன்புமணி வந்து திமுகவுக்கு எதிராக போகிறதா ஒரு ஐடியா வருது, ரைட்டா
தொடர்ந்து வந்து அவர் அதிமுகவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறாரு.
விடுறாரு. இவர் வந்து எங்கள் முதல்வர், நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட வாங்க டிஸ்கஸ் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன் டைரெக்ஷன்னு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நீங்கள் எடுங்க அப்படின்ற மாதிரி ராமதாஸ் சொல்லிக்கிட்டே போகிறாரு.
ம்.
இது ரெண்டுமே ரெண்டு லைன்லான கான்ட்ரவர்சியாக போயிட்டு.
தொடர்ந்து 10 நாளாக வந்து ரிப்பன் மாளிகைக்கு வெளியே வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இது ஒரு புறம் இருந்தாலும், தவெக தலைவர் விஜய் பனையூர் அலுவலகத்தில் அந்த தூய்மை பணியாளர்கள் சிலர் வந்து சந்திக்கிறதா தகவல், சந்திச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அந்த சந்திப்பு ஏன் பனையூரில் நடந்திருக்கு?
விஜய் வெளியில் வர மாட்டார்ல,
ஏன் அந்த விஜய் வெளியிட மாட்டார்?
அதான் அவரோட ஸ்டைலு. வெளில வர மாட்டார் அவர் வெளியே வர மாட்டார்.
ம்.
அதனால் அவர் எதாக இருந்தாலும் அவருக்கு வந்து ஸ்விக்கி மாதிரி ஹோம் டெலிவரி தான், ஹோம் டெலிவரி தான் விஜய்க்கு. அவர் வந்து Swiggy Vijay, Swiggy Vijay அவர். அது போராட்ட களமாக இருந்தாலும் அப்படிதான். நாளைக்கு சப்போஸ் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணாலும் வீட்டில் தான், வீட்டுக்கு தான் வரணும் போல இருக்குது அந்த தேர்தல் நடத்தும் அலுவலர். அதுக்கப்புறம் வந்து அவர் நாளைக்கு பதவி ஏற்கிறதுனாலும் வீட்டில் தான் அவர் பதவி ஏற்பார் போல இருக்குது.
இப்போ 21ஆம் தேதி மாநாடு மதுரையில் நடக்குது. இந்த நேரத்தில் களத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் களத்துக்கு போகும்போது ஏன் கட்சி அலுவலகத்துக்கு ஏன் அழைக்கிறாரு?
அவர்
ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி அழைச்சிருக்காருல்ல.
ஆமாம், ஆசிரியர்கள் போராடும் போது ஆசிரியர்கள் உள்ளே போய் பார்த்துருக்காங்க.
இல்லை சார், நிவாரணம் கொடுக்கும்போது கூட இந்த டிபி சத்திரம் அந்த மக்களை வந்து நேரடியாக பனையூர் அழைச்சி தான் நிவாரணம் கொடுத்தாரு.
ஆமாம், எதாக இருந்தாலும் அவருக்கு பனையூர் தான். அதை தாண்டி அவர் வரமாட்டார். அந்த ஆமையின் கூட்டுக்குள்ளிருந்து ஆமை வெளியில் வராது, அது அங்கே தான் இருக்கும், அது அப்படி தான் இருக்கும். அதுதான் அதோட சிம்பிளாக இருக்கும்.
அவருடைய அரசியல் தான் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஸோ அரசியல் வந்து அவருக்கு மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நகர்ப்புறங்களில் ஒரு 16%க்கு ஸ்கோர் பண்ணுறாங்க அர்பனில்.
ம்.
கிராமப்புறங்களில் வந்து உங்களுக்கு ஒரு 5 இல்லைன்னா 6 அவ்வளோதான் அவரோட ஸ்கோர் கிராமப்புறங்களில். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 16% வந்து சில பேக்கெட்டுகளில் தான் வருது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ 6லேருந்து 7% வாக்குகள் விஜய் வந்து பிரிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்குள்ளே வந்து அவர் வந்து அலையன்ஸ்குள்ளே வரணும், அவர் எப்படி வரணும், ஏதா வரணும், இல்லை அவர் தனித்து போட்டியா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டினாக போயிட்டுருக்கு. இதுக்கு விடையே இல்லாமல் போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில் இவர் போராட்டங்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்து நடத்துகிறார். அப்போவுமே வந்து வீடு களம் என்பது துப்புரவு தொழிலாளர்கள் வந்து அங்கே களம் அமைச்சு போராடுறாங்க, ரைட்டுங்களா? அதிமுக ஆட்சியில் 10 வட்டங்கள் ப்ரைவேடைஸ் ஆச்சு, திமுக ஆட்சியில் 2 வட்டங்கள் இப்போ ப்ரைவேடைஸ் ஆகுது. அதை எதிர்த்து அவங்க போராடுறாங்க, ரைட்டுங்களா? அந்த போராட்டத்தோட வீரியத்தை புரிஞ்சிக்காமல் இவர் வந்து வீட்டுக்கு அழைச்சி பார்க்குறாரு. ஒருவேளை வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வாங்க, சுத்தம் பத்தமாக சோப்பு போட்டு கழுவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாமல் வந்தது ஒரு ஆட்சிக்குறி தான்.
ஓகே, நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது தர்மஸ்தலா. இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குது தர்மஸ்தலாவுடைய பிரச்சனை?
தர்மஸ்தலாவில் வந்து பார்த்திங்கன்னா வீரேந்திர ஹெக்டே இருக்கார் இல்லைங்களா, அவருடைய தம்பி ஹர்ஷேந்திரகுமார் இவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கார்.
ஆமாம். ம்.
அதாவது ஒரு யூடியூப் சேனலு இவரை வந்து தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த யூடியூப் சேனலுக்கு எதிராக பெங்களூர் கோர்ட்டில் இவங்க ஸ்டே வாங்குறாங்க. அந்த ஸ்டே வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டு வெக்கேட் பண்ணிடுது. அது மாதிரிலாம் யூடியூப் சேனலுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து ஸ்டேலாம் வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்போது அவங்க குறிப்பிட்ட யூடியூப் சேனலுக்கு வாங்கலை, நிறைய எல்லா யூடியூப் சேனல்லையும் போட்டு பேரை போட்டு ஸ்டே வாங்குறாங்க. அதை எதிர்த்து அதை வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டு தள்ளிடுது.
ம்.
தள்ளுபடி செஞ்சோன்னா அதை எதிர்த்து இவங்க டெல்லிக்கு போகிறாங்க. டெல்லிக்கு போயிட்டு அங்கே வந்து எங்களை பற்றி தப்பு தப்பாக எழுதுகிறாங்க, தப்பு தப்பாக எழுதுகிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து பிளாங்கெட் ஸ்டே மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்லேயே வாங்கிடலாம் யூடியூப் சேனலுக்கு எதிராக அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்டே தர மறுக்குது, டோட்டலாகவே ஸ்டே தர மறுக்குது. அப்புறம் இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா, மறுபடியும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூர் நீதிமன்றத்துக்கே அந்த வழக்கை திருப்பி அனுப்பி அங்கே வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. ஸோ இது இவங்களுக்கு பெரிய செட்பேக். இதில் என்ன சோகம்னா, 400க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்து பெண்கள் தானே. இந்து அமைப்புகள் ஒரு அமைப்பு கூட குரல் கொடுக்கல.
ம்.
அதில் பிராமின்ஸ் இருக்காங்க, அந்த மாணவிகள் இருக்காங்க, மாணவிகள் சடலமாக கண்டுபிடிக்கப்படுறதும் இருக்குது. மொத்தம் 100க்கு மேலே எலும்புகளை எடுத்திருக்காங்க இவங்க சொன்ன இதில். ஆனால் அந்த பீமான்றவர் பணத்தை புதைச்சதா இப்போ வந்து சாட்சி சொல்கிறாரு. பீமா கிட்ட பணத்தை கொடுத்தது யார்?
ஓ! அரசியல் உள்நோக்கோட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் உள்நோக்கம் அதே ஹர்ஷேந்திரகுமார் தான் பணத்தை கொடுத்துருக்கணும். வீரேந்திர ஹெக்டே வந்து கோவில் தலைவர், ஹர்ஷேந்திரகுமார் வந்து செக்ரட்டரி. இந்த டீம் தானே பணத்தை கொடுத்துருக்கணும். இவங்க சொன்னனால தானே போச்சிருப்பார் அவர்.
இவங்க மேலலாம் ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல?
இவங்களுக்கு குறைந்தபட்சம் நடவடிக்கையெல்லாம் நம்ம கேட்கல, குறைந்தபட்சம் விசாரணைக்கு ஏன் கொண்டு போகல?
ம். அப்ப யார் சார் மேலேருந்து செயல்படுறா?
நிறைய காங்கிரஸில் இருக்க ஆட்கள், டிகே சிவகுமார் வந்து சொல்கிறாரு, நானும் வந்து பக்தர் தான், தர்மஸ்தலா மேலே எந்த நடவடிக்கை எடுக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு அவரே சொல்கிறார்.
ம்.
அதே மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய டாப் பிராஸ் பிஎல் சந்தோஷ்லேருந்து எல்லாருமே தர்மஸ்தலா மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவங்க இன்னும் 15ஆம் நூற்றாண்டே தாண்டல சார். அவங்க அங்கேயே தான் இருக்காங்க, இன்னும் தாண்டி வரவே இல்லை. அப்போ இருந்த கோவில், அப்போ இருந்த புத்த விகாரம், அப்போ இருந்த அமைப்புகள், இதுக்குள்ளேருந்து அவங்க வராங்க. ஸோ அவங்க விரைவில் வந்து சிக்குவாங்க. உண்மைகளை வந்து ரொம்ப தொலைவுக்கு ஒழித்து வைக்க முடியாதுன்றது தான் நம்ம இந்த கேஸை ஃபாலோ பண்ணுற அடிப்படையில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் நாளை ஒரு அரசியல் களத்தில் சந்திப்போம். நன்றி.